சினிமாவில் நடிகர் நடிகர்கள் மற்றும் பணக்காரர்களா இருப்பது கிடையாது. இந்தியாவில் உள்ள இயக்குனர்கள் பலரும் நட்சத்திர அந்தஸ்துல பின்தங்கி இருக்காங்கன்றதுதான் உண்மை. இந்தியாவில் பணக்கார இயக்குனர்கள் பெரிய நடிகர்களை விட பல மடங்கு இருக்காங்க. மேலும் அவர்களில் பெரும் பணக்காரர்கள் பாக்ஸ் ஆபீஸில் நூறு சதவீதம் சாதனையும் படைத்துள்ளனர். இந்தியாவில் பணக்கார இயக்குனர் வேறு யாரும் இல்ல, karan johar தான். பாலிவுட்டின் பிரபல இயக்குனர் karan johar இருநூறு மில்லியன் டாலர்கள் சொத்து மதிப்புடன் இந்தியாவுல பணக்கார திரைப்பட இயக்குனராக இருக்காரு. karan johar இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக அரை டஜன் படங்களில் இயக்குனராக பணியாற்றதன் மூலம் இந்தியாவுல முன்னணி தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான தர்மா என்டர்டைன்மெண்ட் தலைவராகவும் பணியாற்றினார். இந்த பட்டியலில் ராஜ்குமார் ஹிரானி, சஞ்சய் லீலா பன்சாலி போன்ற முன்னணி வீரர்களில் karan johar முன்னிலை வகிக்கிறார். பாலிவுட் அல்லாத திரைப்பட தயாரிப்பாளர்களில் எஸ் எஸ் ராஜமௌலி மிகப்பெரிய பணக்காரர். ஷங்கரும் தமிழ் சினிமாவில் பணக்கார இயக்குனராக இருக்கிறார். karan johar இதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல kabi kushi kabi gam, ரெண்டாயிரத்தி ஆறுல கபி அல்விதா நா கெய்னா அவரது முதல் சவாலாக ரெண்டாயிரத்தி பத்துல my name is Khan இருந்தது. அது இந்தியாவில் நன்றாக ஓடவில்லை, ஆனால் வெளிநாடுகளில் வெற்றி பெற்றது. இந்த படம் உலக அளவில் இருநூற்றி இருபத்தி மூணு கோடி வசூலித்தது. ஜோஹர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான student of the year படத்தில் இளைய நடிகர்களுடன் பரிசோதனை செய்தார். அது நூற்றி ஒன்பது கோடி சம்பாதித்தது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ae dil hai muskil திரைப்படம் இருநூற்றி நாற்பது கோடி வசூலித்தது. கடந்த ஆண்டு ராக்கி அவுர் ராணி கி பிரேம் கஹானி ரூபாய் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி மூலம் மீண்டும் இந்த படத்தை இயக்கினார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.